நீங்கள் யோசியுங்கள், இதுக்கு முன்னால் வரலாற்றிலே இலங்கை தீவிலே நடக்காத ஒரு விடயம். பதினஞ்சு வருஷம் யுத்தம் முடிஞ்சு இன்றைக்கு சனத் ஜெயசூரிய நடு ரோட்ல திரியிறார். ஜனநாயகத்தை புதகுழி தோண்டி புதைத்த அவலம். பலாலி வீதி திறந்தது நல்ல, ஆனா இதுக்கு பிறகு நீங்க மூடவும் கூடாது. ஜனநாயகத்தை இந்த நாட்டிலிருந்து வேரறுக்கின்ற முயற்சியினுடைய ஆரம்ப புள்ளிதான் இந்த வேட்புமனுக்களுடைய நிராகரிப்பு. வணக்கம். எதிர்வருகின்ற மாதத்திலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இலங்கையில் அனைத்து இடங்களிலும் நடைபெறுவதற்கு இருக்கின்றது. உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்குகளை தாக்கல் செய்திருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக உச்ச நீதிமன்றம் எங்களுடைய வழக்குகளை தள்ளுபடி செய்திருந்தது. அடிப்படை உரிமை மீறல் வழக்குகளாக தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இதே காரணங்களுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேறு வழக்குகள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அது வேறு கட்சிகளுடைய வழக்குகள், தென்னிலங்கை கட்சிகளுடைய வழக்குகள் அங்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அந்த வழக்குகளிலே மேன்முறையீட்டு நீதிமன்றம் இதே காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு கட்டளையாக்கி இருந்தது. இது ஒரு குழப்பகரமான ஒரு நிலைமையை இலங்கையிலே தோற்றுவித்திருந்தது. எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதுக்காக சொல்லப்பட்ட அதே காரணங்கள் அதே காரணங்களை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள மறுத்திருந்த நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதே காரணங்களை தவறு என்று சொல்லி வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு தீர்ப்பளித்திருந்தது. இந்த பின்னணியிலே நாங்கள் தேர்தல் ஆணையகத்துக்கு இந்த தீர்ப்பு சட்டங்களை கொண்டு சென்று ஒரு முறைப்பாட்டை நாங்கள் கொடுத்திருந்தோம். எங்களுடைய வேட்புமனுக்களும் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற விடயத்தை நான் கோரிக்கையாக தேர்தல் திணைக்களத்துக்கு நேரடியாக சென்று விடுத்திருந்தேன் கடந்த பதினோராம் தேதி. ஆனால் அங்கு ஒரு விந்தையான பதில் சொல்லப்பட்டது, இல்லை நீங்களும் வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றத்தின் அனுமதி கிடைத்தால் மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், ஆகவே எதிர்வரும் இருபதாம் தேதிக்கு முன்பாக உடனடியாக வழக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டது. அதன் அடிப்படையில் நாங்கள் பதினைந்தாம் தேதி வழக்கு தாக்கல் செய்திருந்தோம். ஆனால் எங்களுக்கு உடனடியாக வழக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று சொன்ன அதே தேர்தல் திணைக்களம் நீதிமன்றத்திலே வந்து நாங்கள் காலதாமதமாக வந்திருக்கிறோம், தாங்கள் வாக்குச்சீட்டுகளை அடித்து விட்டோம் என்றெல்லாம் சொல்லி எங்களுடைய வேட்புமனுக்களை எங்களுடைய ஏற்குமாறு செய்யப்பட்ட விண்ணப்பங்களை தள்ளுபடி செய்யுமாறு ஒற்றை காலிலே நின்றார்கள். அதனாலே பண விரயம் ஏற்படும் என்றும் ஒற்றை காலிலே நின்றார்கள். அதன் அடிப்படையிலே எங்களுடைய வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டன. எங்களுக்கு வழக்கை தாக்கல் செய்யுமாறு சொல்லி இருக்காவிட்டாலும் எங்களுக்கான பண விரயங்களை தவிர்த்திருக்கலாம். ஆனால் எங்களை வழக்கு தாக்கல் செய்யும் என்று இதே தேர்தல் ஆணையத்திலே தான் எங்களுக்கு வழிகாட்டல் வழங்கப்பட்டது. ஆகவே இது சதியா விதியா என்பதற்கு அப்பாலே tamil மக்கள் கூட்டணி யாழ்ப்பாண மாநகர சபையிலே நாங்கள் மிகவும் பலம் பொருந்திய ஒரு தரப்பாக இருக்கிறோம். ஏவிபி போன்ற இடதுசாரிகள் ஆட்சி செய்கின்ற நாடுகளை நீங்கள் பாருங்கள், மார்க்சிசம் லெனினிசம் என்று சொல்லுகின்ற நாடுகளை பாருங்கள். சீனாவாக இருக்கட்டும் அல்லது ரஷ்யாவாக இருக்கட்டும் அல்லது கியூபாவாக இருக்கட்டும், அங்கு ஜனநாயகமே கிடையாது.
ஜனநாயகத்தினுடைய வாசனையை நீங்கள் அங்கு நுகர முடியாது. அங்கு ஒரு கட்சி தான் ஆட்சியில் இருக்கும், ஒரு தரப்பு தான் தொடர்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் பாருங்கள், புடின் எவ்வளவு காலமாக அங்கு இருக்கிறார். சீனாவிலே நீங்கள் வேறொரு கட்சியுடைய பேரை சொல்லுங்கள் பார்ப்போம், இருக்க முடியாது. கியூபா அதே போல். அதே மாதிரியான ஒரு நிலைமைக்குள் இலங்கை தீவை கொண்டு வருவதற்கான நகர்வு இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்களின் அடிப்படையிலே ஜனநாயக ரீதியாக தாக்கல் செய்யப்பட்ட நடத்தப்படுகின்ற ஒரு தேர்தலிலே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களை நிராகரித்து இருநூறு முன்னூறு நானூறு கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்க செய்யப்படுவதென்பது நீங்கள் யோசியுங்கள், இதுக்கு முன்னர் வரலாற்றிலே இலங்கை தீவிலே நடக்காத ஒரு விடயம். ஆனால் இந்த தேர்தலில் நடந்திருக்கு. இதுதான் அந்த சிஸ்டம் சேஞ்ச். நாங்கள் முறைமையை மாற்றுவோம், சிஸ்டத்தை மாற்றுவோம் என்று சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் மாற்றின முதலாவது விடயம் ஊழலை மாற்றே இல்லை, கிளீன் ஸ்ரீலங்கா இதுதான், ஊழலை மாற்றே இல்லை, ஜனநாயகத்தை புதகுழியில தோண்டி போட்டதுதான் முதலாவதாக அவர் செய்த விஷயம். சரிதானே? இது ஒரு மிக மோசமான ஏமாற்று. முதலாவது டெஸ்டிங் பாயிண்ட். சட்டங்களையும் மாற்றி தங்களுக்கு ஏற்றவாறு சட்டங்களையும் மாற்றி தேர்தல்களை இல்லாமல் செய்து அல்லது ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைக்கின்ற வழியிலே அவர்கள் இந்த நாட்டை நகர்த்தப் போகிறார்கள். இதை நான் எச்சரிக்கையாக சொல்லுகிறேன். வடக்கு கிழக்கிலே இருக்கிற tamil மக்களுக்கு நான் உரிமையோடு கோருகின்ற அதே நேரம் இலங்கை தீவிலே வாழுகின்ற அனைத்து மக்களிடமும் நான் ஜனநாயகத்தை நேசிக்கின்ற அனைத்து மக்களிடமும் நான் வேண்டுகோள் விடுக்கின்ற வேண்டுகோள் என்ன என்றால், நீங்கள் ஜனநாயகத்தை இந்த நாட்டிலே பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் இந்த ஜேவிபிஐ, இந்த என்பிபி என்று சொல்லுகின்ற அந்த ஜேவிபிஐ இந்த தீவிலிருந்து இந்த தேர்தலிலே அகற்ற வேண்டும், தோற்கடிக்க வேண்டும். அவர்களை நாங்கள் தொடர்ந்தும் ஆதரிப்போமாக இருந்தால் இந்த நாட்டிலே ஜனநாயகம் புதைகுழி தோண்டி புதைக்கப்படும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே tamil மக்களிடம் நான் உரிமையாக கூறுகின்றேன், இந்த மண்ணிலே ஜேவிபியை நீங்கள் காலூன்ற அனுமதிக்க கூடாது இந்த தேர்தலிலே. இவர்கள் நேர்மையானவர்களும் அல்ல. இவர்கள் ஏன் நேர்மையானவர்கள் அல்ல என்று நான் சொல்லுகின்றேன் என்றால், அண்மையிலே அனுரகுமார திசாநாயக்க எந்த ஒரு ஆட்சியாளரும் இதற்கு முன்னர் செய்திராத ஒரு வேலை, நீங்கள் எங்களுடைய கட்சிக்கு வாக்களிக்கவில்லை என்றால் நாங்கள் உங்களுடைய உள்ளூராட்சி மன்றத்துக்கு காசு தர மாட்டோம் என்கின்ற அச்சுறுத்தலை அவர் செய்திருக்கிறார். பலாலி வீதி திறந்தது நல்ல, ஆனா இதுக்கு பிறகு நீங்க மூடவும் கூடாது, தேர்தல் முடிஞ்சோன்னு மூடி வைக்க கூடாது. அடுத்தது, நீங்கள் தேர்தலுக்காக திறந்து விட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் வந்து ஆறு மாதம் ஏன் இந்த காலப்பகுதியில் திறந்து விட? பதினஞ்சு வருஷம் யுத்தம் முடிஞ்சு இன்றைக்கு சனத் ஜெயசூர்யா நடு ரோட்ல திரியிறார் மைதானத்தை பார்த்து கொண்டு. ஏன் தேர்தல் வந்திருக்கு, மக்களை ஏமாத்தோடு இந்த சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை கொண்டு வர போறார், அதுக்கு தான் ஜெயசூர்யா வந்து நிற்கிறார் என்று ரோட்டில் ரெண்டு படம் இறக்குறது விட்டு கிடக்கு.
இது மக்களை மிக மோசமாக ஏமாத்துகின்ற கேவலமான உத்தி. இன்றைக்கு நீங்க பாருங்க, யாழ்ப்பாணத்தை எடுத்து பாருங்க, எத்தனை வேற கட்சிகள்ல போட்டியிட்ட எத்தனை பேர் இன்றைக்கு என்பிபி வேட்பாளர்களா இருக்கிறார். கடந்த தேர்தலில் மொட்டுல நின்றாக்கள் எத்தனை பேர், அல்ல மொட்டுல நின்றாக்கள் சகோதரங்கள் மனுஷி மேல எத்தனை பேர் நிக்கிறோம், வேற கட்சிகள்ல நின்ற வேட்பாளர்கள் எத்தனை பேர் நிக்கிறோம் இந்த என்பிபியில. அப்ப இவர்கள் எல்லாம் தூய்மைவாதிகளா, ஊழலற்றவர்களா? இல்லையே. தேர்தல் புஷ்வானம், அவ்வளவுதான். தேர்தல் முடிய அந்த புஷ்வானம் காத்துல போயிடும். அடுத்த தேர்தலுக்கு வருவார், நான் எல்லாம் மாத்த புறமாகும். இன்றைக்கு நீங்கள் கிட்டு பூங்காவில் அந்த உதயில அவர் சொன்னதுக்கும் ஜனாதிபதி தேர்தலில் சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நீங்க அந்த ஆறு வித்தியாசத்தை கண்டுபிடிங்கன்னு சொன்ன மாதிரி, ஓ நீங்கள் பாவம், நீங்கள் தண்டோணும். ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் சொன்ன விஷயம். இன்றைக்கு ஜனாதிபதியாகி பாராளுமன்றத்தில் ரெண்டில் மூன்று பெரும்பான்மையை வச்சுக்கொண்டு இன்றைக்கு உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வந்து அதே பிரச்சாரம். அப்பயே நீங்க இவ்வளவு நாளுக்கு செய்யல. இன்றைக்கு நீங்கள் இந்த கலாலை ரோட்டால போய் பாருங்க, அது ராணுவ முகாமே இடக்கிறதா காணுவீங்க, மிச்சம் எல்லாம் தோட்டம் தான் கிடக்குது. அதால நீங்க உங்களை படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கிடக்கு. வெட்டு கண்ணால பாத்தீங்கன்னா அதுல வெறும் பற்றைகளும் தோட்டங்களும் தான் இருக்குது. இதுதான் உயர் பாதுகாப்பு வலயம். இதுக்குத்தான் அங்கே ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் அங்க பறிக்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த நிலங்களை விடக்கூடாது? ஏன் இந்த தோட்டங்களை மக்கள்கிட்ட கொடுக்கக்கூடாது? இன்றைக்கு பாருங்க, இலங்கையில நானூறு அஞ்சூறு வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. அதுல உத்திய காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்ட ஒரு ஒரு தொகுதி வேட்புமனுக்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு, ஒரு தொகுதி வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட இல்லை. இது என்ன நீதி? இது என்ன சட்டத்தின் ஆட்சி? இது ஒரு கேவலம். இது ஜனநாயகத்துக்கான புத ஜனநாயகத்தை புதகுழி தோண்டி புதைத்த அவலம். இன்றைக்கு அந்த தீர்ப்பு ஒரு வழக்கில் வழங்கப்பட்டிருந்தால் அந்த தீர்ப்பை பின்பற்றி முழு வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அதை செய்கிறதுக்கு தயாரா இல்லை. இது ஜனநாயகத்துக்கு வைக்கப்பட்ட சாவு மணி. இதுக்கு பின்புலத்துல திட்ட தெளிவாக ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது. அதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேனே, ஜனநாயகத்தை இந்த நாட்டிலிருந்து வேரறுக்கின்ற முயற்சியினுடைய ஆரம்ப புள்ளிதான் இந்த வேட்புமனுக்களுடைய நிராகரிப்பு. நாளை சட்டங்கள் மாறும், சட்டங்கள் மாற்றப்படும், ஜனநாயகம் இந்த நாட்டிலிருந்து அழிக்கப்படும்.
தற்போது ஜனாதிபதியாக இருக்கிற எங்களுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் அனுரா திசாநாயக்க அவர்கள் tamil மக்களுக்கு ஒருதரபட்சமான சில நியாய நியாயத்தையும் நீதியை வழங்கி வருகிறார், அல்லது tamil மக்களை ஓரம் கட்டுகிறார்கள் என்ற ஒரு ஒரு வாதம் ஒன்று போய்கொள்கிறது. அது என்ன மாதிரி சொன்னால், காலப்போக்கில் நடந்த காலப்பாண்டிலேயே ஆஹ் மிருசிவில் கொலை வழக்கு என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அந்த ஒரு ராணுவ சிப்பாய் என்று நான் நினைக்கிறேன், ராணுவ கொமாண்டர் என்று நினைக்கிறேன். மிருசிவில் கொலை வழக்கில் ஈடுபட்டவருக்கு இந்த இந்த நடப்பாண்டிலே இருக்கிற அரசாங்கம் பொது மன்னிப்பு வழங்கி இருக்கிறது. ஆனால் காலகாலமாக வழக்கே வராமல் எங்களுடைய அரசியல் அரசியல் கைதிகள் என்ற போர்வையில் காலம் இல்லாமல், அதாவது வரையறை இல்லாமல் தடுத்து வைக்கப்படுகிறார். ஏன் அவர்களுக்கு ஒரு பொது மன்னிப்பு வழங்கப்படாமல் இருக்கிறது? tamil மக்கள் ஓரங்கட்டப்படுகிறார்களா?
நிச்சயமாக அது மாற்று கருத்துக்கிடம் இல்லை. எந்த ஆட்சி வந்தாலும் உங்களுக்கு தெரியும், இன்று என்பிபி என்ற முகமூடியை போட்டுக் கொண்டிருந்த ஜேவிபியினுடைய கடந்த காலம் உங்களுக்கு தெரியும். மிக மோசமான இனவாதிகள். tamil மக்களுக்கு சுனாமி கட்டமைப்பை விடுதலை புலிகளுக்கு வழங்குகிறார்கள் என்ற காரணத்துக்காக தன்னுடைய அமைச்சு பதவியை ராஜினாமா செய்தவர் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க. வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள் தான் இந்த ஜேவிபியினர். ஆகவே அவர்கள் ஒரு காலமும் அவர்களுடைய உண்மையான முகம் ஒரு காலமும் tamil மக்களுக்கு சார்பாக இருந்தது கிடையாது. இன்று வாக்கு வேட்டைகளுக்காக தங்களை மாற்றி இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய உண்மையான முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டும்.